ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுச்சூ கூட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? இது செம்மையாக இருக்குங்க. என்ன அப்புறம் தோல் சீவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துருக்குங்க பொடிசாக. உள்ளே அந்த விதை இருக்கும், அந்த விதையை எடுத்துருங்க. விதையை எடுத்த பிறகு பாசிப்பருப்பு இருக்குல்ல, சின்ன பருப்பு, அதை நல்லா அரை வேக்காடாக வேக வச்ச பிறகு இப்படி குட்டி குட்டியாக தோல் சீவி நறுக்கி வச்சுக்கோங்க. அரை வேக்காடாக வெந்த பிறகு இந்த சவுச்சும் தூக்கி கொட்டி அது கூட சேர்த்து கொட்டி நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லா வேக வச்சுருங்க. சோம்பு, தேங்காய் இதை கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்லா அரைச்சிக்குங்க. அரைச்ச பிறகு ஒரு கடாய் வச்சு அதை அவிச்சு எடுத்து வச்சோமா, கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம், வரமிளகா, இது காரத்துக்கு வரமிளகா மட்டும் போடுங்க, வேறு எதுவும் போடக்கூடாது. பச்சை மிளகா போட்டால் போட்டுக்கலாம், வரமிளகா பதிலாக. வெங்காயம், கருவேப்பிலை தான் சேர்த்து நல்லா வணக்கி விட்டு கிண்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச சவுச்சும் தூக்கி கொட்டிட்டு மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதையும் சேர்த்துருங்க. சேர்த்த பிறகு செம்மையாக இருக்குங்களேன். இந்த ரச சாதம் இது கூட சாப்பிடும்போது உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி அது மேலே இறக்கிருங்க. ரச சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்களேன், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். கீர்த்திமாக்கு உடம்பு சரியில்லை, எல்லாருக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, சரி சொல்லிட்டு ரசம் வச்சு இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.